கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்று. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்படுவதாக. நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாயிருக்கும்படி காக்கப்பட வேண்டும். சமாதானத்தின் தேவன் நம்மை முற்றிலும் பரிசுத்தமாக்குறவராக இருக்கிறார். நம்முடைய ஆவி கர்த்தர் தந்த தீபமாக இருக்கிறது. அது உள்ளத்தில் உள்ளவைகளெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும். நம்முடைய ஆவி மனசாட்சி உடையதாக இருக்கிறது. ஒன்று தீமோத்தேயு மூன்று ஒன்பதில் வாசிக்கிறோம், விசுவாசத்தின் ரகசியத்தை சுத்த மனச்சாட்சியிலே காத்துக்கொள்ள வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பத்தொன்பதில் வாசிக்கிறோம், நல்மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாய கப்பலை சேதப்படுத்தினார்கள். நாம் தவறு செய்யும்போது மனசாட்சியில் வாதிப்புண்டாகிறது. நாம் அந்த தவறை ஒப்புக்கொண்டு இயேசு கிறிஸ்துவிடம் அறிக்கை செய்து விட்டுவிடும்போது நாம் நல்மனசாட்சியை பெற்றுக்கொள்கிறோம். நம்முடைய மனசாட்சியை சுத்த மனசாட்சியாக காத்துக்கொள்ள வேண்டும். நாம் நல்மனசாட்சியுடர்களாய் வாழ வேண்டும். ஒன்று தீமோத்தேயு நான்கு ஒன்றில் வாசிக்கிறோம், மனசாட்சியில் சூடுண்டவர்களாய் விசுவாசத்தை விட்டு நாம் விலகக்கூடாது. எபிரேயர் ஒன்பது பதினான்கில் வாசிக்கிறோம், நம்முடைய மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது இயேசு கிறிஸ்துனுடைய இரத்தமாகும். அதற்காகவே இயேசு கிறிஸ்து தம்மை நித்திய பலியாக ஒப்பு கொடுத்தார். இன்றைக்கு அநேகர் மனசாட்சியை மழுக்கி ஆவியில் பரிசுத்தத்தை குலைத்து போடுகிறார்கள். நாம் ஆவியில் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். நம்முடைய ஆத்மா விலையேற பெற்றது. நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், தன் வாயையும் நாவையும் காக்கிறவன் தன் ஆத்மாவை இடுக்கண்களுக்கு விலக்கி காக்கிறான். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழில் வாசிக்கிறோம், கர்த்தர் நம் ஆத்மாவை காப்பார். நம்முடைய ஆத்மாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய நாவில் பக்தி விருத்தி இல்லாத கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது. நம்முடைய ஆத்மாவை பொறுமையினால் காத்துக்கொள்ள வேண்டும். லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொன்பதில் வாசிக்கிறோம், உங்கள் பொறுமையினால் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள் என்று. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாவை பரிசுத்தமாக்குவார். ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. ஆத்துமாவையும் சரீரத்தையும் நரகத்திலே அழிக்க வல்லவருக்கே நாம் பயப்பட வேண்டும். நம்முடைய நாவையும் வாயும் காத்து கொள்ளும்போது நம்முடைய ஆத்துமாவை காத்துக்கொள்கிறோம்.
ஆத்துமாவை ரட்சிக்க வல்லமையுள்ள வசனத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்மை தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்புக் கொடுக்க வேண்டும். நம் ஆத்துமாவிலே பரிசுத்தமாக இருக்க வேண்டும். சரீரத்தில் தான் ஆவி ஆத்துமா உள்ளது. நம்முடைய சரீரமும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு ஐந்தில் வாசிக்கிறோம், சரீரத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் நாம் ஆண்டு கொள்ள வேண்டும். ரோமர் பன்னிரெண்டு ஒன்றில் வாசிக்கிறோம், நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய சரீரத்தை ஒடுக்கி அவருக்கு கீழ்ப்படுத்த வேண்டும். ரோமர் ஆறு பதிமூன்றில் வாசிக்கிறோம், நம் சரீரத்தை பாவத்திற்கு ஒப்புக்கொடாமல் தேவனுக்கு கீழ்ப்படிய ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து வரும்போது நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்பட வேண்டும். நம்முடைய தேவன் நம்மை பரிசுத்தமாக்கிறவராக இருக்கிறார். இதிலே நம்முடைய பங்கும் தேவனுடைய பங்கும் இருக்கிறது. நாமும் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும், அவரும் நம்மை காத்துக்கொள்வார். நம் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் குற்றமற்றதாக இருக்கும்படி காக்கப்பட வேண்டும். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி மூன்றில் வாசிக்கிறோம், உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.